ஹாய் வியூவர்ஸ், நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு பாத்தில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கெமிக்கல் கோட்டிங் பண்ணியிருக்கோம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் டிஃப்ரென்ஸ். மேலே இருக்க வாலுக்கும் இப்போ இந்த கை வச்சிருக்க நீட்டிக்கிறதுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். இப்போ தான் அடிச்சிருக்கு, இன்னும் கெமிக்கல் கோட்டிங் வந்து மாறலை. அந்த கேன் எங்கே வச்சுருக்கீங்க? வேணாம் வேணாம் வேணாம், விடுங்க. இந்த மாதிரி நம்ம கோட்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இது மேலே கப்பி போட்டு இது மேலே அந்த சோக் பைப்பு வாட்டம் வைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லீக் ஆகாது. தண்ணி வந்து லீக் ஆகி அடுத்த வீட்டுக்குள்ளே போகிறதோ அந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் இருக்காது. இந்த கெமிக்கல் நீங்கள் எஸ்பிஆர் நிக்கோபாண்ட் வந்து நாங்கள் போஸ்டாக் எஸ்பிஆர் நிக்கோபாண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி சங்கனில் நம்ம அடிக்கிறப்ப உங்களுக்கு வந்து லீக்கேஜஸ் இருக்காது. அப்படி ஆனாலும் உங்களுக்கு சோக் பைப் வழியாக வெளியே வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த கலர் டிஃப்ரென்ஸ். இது வந்து நார்மல் ஃப்ளோரு, இது வந்து நம்ம கெமிக்கல் அடித்தது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Weathering பண்ணுறது, இங்கே மொட்டை மாடியில் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து நம்ம மொட்டை மாடியில் வந்து, அதாவது டெரஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே நம்ம இந்த மாதிரி கெமிக்கல் கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே கூலிங் டைலோ அல்லது சிப்ஸு இந்த மாதிரி நீங்கள் Weathering work பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் இந்த தண்ணி வந்து லீக் ஆகி இந்த ரூஃபை டேமேஜ் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காது. Thank you. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.